நல்ல ஒரு அருமையான சொற்பொழிவு. பேசுனது ஓரளவுக்கு புரிஞ்சுங்களா? தெளிவாக புரிஞ்சவங்களாம் கைதட்டுங்க. ஓகே, ரொம்ப சிறப்பு. இப்போ இதை தொடர்ந்து நமது உலகியல் ஜோதிட ஜாம்பவான் பாலாஜி ஹாசன் அவர்கள் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தம்பி உள்ளே அப்படியே வாங்க, உள்ளே இருக்க வெளியில் இருக்கவங்களா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஓகே, எல்லா இடத்துலையுமே ஒரு தலைப்பு கொடுப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிற மாதிரி ஏதாவது ஒரு தலைப்பில் கொடுப்பாங்க. அந்த தலைப்புக்கு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி ஒரு ப்ரிப்பரேஷனோட அந்த தலைப்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு 4 ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறது தான் வழக்கம். நான் மாமாட்ட என்ன தலைப்பு பேசுறதுன்னு, மாப்பிள்ளை 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் பேச முடியாது, ஒரு 10 நிமிஷம் பேசினார். அப்போ நான் என்ன பிரச்சனை, எப்படி வேணால் வரலாம் அப்படின்னு வந்தேன். ஸோ அதனால் நீங்கள் தான் ஒரு 10 கேள்வி 5 கேள்வி கேளுங்க, அதை எப்படி ப்ரிடிக்ஷன் நான் பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த நான் சொல்கிறேன். அதாவது ஒரு தலைப்பை டீட்டெயில்டாக பேசுகிறது என்னுடைய வழக்கம். இங்கே தலைப்பு கொடுக்கல, அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா அதை எப்படி பலன் சொல்கிறது அப்படின்ற மாதிரி நான் சொல்லலான் இருக்கேன். யாராவது ஒருத்தங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியை கொண்டு போவோம். அவங்க கேட்ட கேள்வி, ஒருத்தர் ஜாதகத்தை கொடுக்குறாங்க, நம்ம எஜுகேஷன், ஓகே ஓகே எஜுகேஷன் வாங்க. எஜுகேஷன் ஒருத்தர் ஜாதகத்தை கொடுக்குறாங்க, அவங்க என்ன இப்போ 10th படிக்கிறாங்க, +1 +2 என்ன குரூப்பில் சேர்த்தலாம், அவங்களுக்கு என்ன எஜுகேஷன் செட் ஆகும் அப்படின்றத நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்றது அவங்களோட கேள்வி. கரெக்டாக மேடம்? மைக் தான் கேட்டாங்க, இல்லை எல்லாருக்கும் புரியட்டும். ஸோ உங்கள் கேள்வி எஜுகேஷன் கரெக்டுங்களா? ஒருத்தரோட ஜாதகத்தில் 4ஆம் பாவாதிபதி, அதுதான் வந்து இடைநிலை எஜுகேஷன். எழுதிக்கோங்க. ஒருவர் ஜாதகத்தில் 4ஆம் பாவ அதிபதி எந்த நிலையில் இருக்கிறார், அது எப்படி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ கன்னியா லக்கணம் போட்டுக்கிட்டீங்கன்னா 4ஆம் அதிபதி தனுசு, தனுசினுடைய அதிபதி குரு பகவான், அவர் என்ன நிலையில் இருக்கார், லக்கணத்துக்கு என்ன நட்சத்திரத்துல சாரத்துல இருக்கார் அப்படின்றத வச்சு அவங்களுடைய அடிப்படை சப்ஜெக்ட் எல்கேஜிலேருந்து 5வது வரைக்கும் வச்சுக்கலாம். அது வந்து 4ஆம் பாவம். அடுத்து 5ஆம் பாவம் அப்படின்றது ஒரு இடைநிலைன்னு சொல்லலாம், ஒரு 7வது 8வது 9வது அந்த மாதிரி முக்கியமான இது. அடுத்து 5ஆம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படை 8வது ஒரு 10th வரைக்கும் வச்சுக்கலாம்.
நான் கூட சத்தம் கேட்கும் போது கிளாப் தான் பண்ணுறாங்கன்னு நினச்சேன், அதெல்லாம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுட்டேன். ஸோ ஒரு அடிப்படை நாலேஜை நீங்கள் எதிர்பார்க்கறது எட்டாவதோட சரி. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஜாதகத்தில் 9ஆம் பாவம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது தான் அவங்க வந்து ஒரு +2க்கு அப்புறம் என்ன சப்ஜெக்ட், இப்போ +2 முடிக்கிறாங்க, இப்போ ஒருத்தர் 10th முடிக்கிறான், மேக்ஸ் பயாலஜி எடுத்தால் டாக்டராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேக்ஸு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தால் ஒரு இன்ஜினியராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, காமர்ஸ் குரூப் எடுத்தாங்கன்னா ஒரு MBA படிக்கலாம், BBA படிக்கலாம், பிகாம் படிக்கலாம், BA படிக்கலாம். வந்து ஒரு அடுத்த ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி படிக்க முடியாது, பட் மற்றதை படிக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் 9ஆம் பாவ அதிபதி என்ன நிலையில் இருக்கார், அவருடைய பலம் என்ன, அதன் அடிப்படையில் ஒரு கல்வியை தேர்வு பண்ணலாம். நம்பர் 1. நம்பர் 2, ஒரு கொஸ்டினை கொடுத்து ஆன்சரை டிரைவ் பண்ணுற மாதிரி ஆன்சரை தெரிஞ்சு கொஸ்டினை டிரைவ் பண்ணலாம். D10 chart, வர்க்க சக்கரத்தில் தசாம்சத்தில் என்ன கிரகம் பலமாக இருக்குது, என்ன கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு, என்ன கிரகம் அதிகமான பலம் பெற்றிருக்கோ அந்த தொழில் பண்ணால் அவங்க ஜெயிப்பாங்கன்றது விதி. அப்போ என்ன கிரகம் பலமாக இருக்கோ அது சம்மந்தப்பட்ட தொழிலே படிக்க சொல்கிறது ரெண்டாவது வழி. ஸோ இது ரெண்டு வகையில் எதை பண்ணாலுமே எஜுகேஷனில் ஓரளவு நம்ம ஃபைனல் பண்ணலாம். இப்போ சூரியன் அப்படின்னா எழுதிக்கோங்க, சூரியன் போட்டுக்கோங்க. நிறையா இருக்குது, எழுதிட்டு வந்திருந்தா நான் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு 50 சப்ஜெக்ட் சொல்லலாம். பட் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது சொல்கிறேன். இப்போ சூரியன் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ், MBBS, MBBSக்குள்ள சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா கண்ணு, ஆப்டமாலஜிஸ்ட், எலும்பு, ஆர்த்தோ. சார் சொன்ன மாதிரி செவ்வான்றது எலும்புல போகிற மஜ்ஜை, எலும்பு வந்து சூரியன், செவ்வாய் மஜ்ஜை. ஸோ இப்போ சூரியன் அப்படின்றது மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸு, நிர்வாகம், மணி மேனேஜ்மெண்ட்டு, இதெல்லாம் வச்சுக்கலாம். சந்திரன் அப்படின்னா கெமிக்கல், மொழி சம்மந்தப்பட்டபடி BA literature, English literature, MA literature அது மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கெமிக்கல் இன்ஜினியரிங், மெரைன் இன்ஜினியரிங், மொழி தமிழ் லாங்குவேஜ், ஃப்ரெஞ்சு இதெல்லாம் படிக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா marine engineering, BSc nautical science, இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் சந்திரன் வச்சுக்கலாம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, கேட்ரிங் இதெல்லாம். செவ்வாய் அப்படின்னா இது சந்திரன் வந்து மெடிசனில் எடுத்துட்டீங்க அப்படின்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பிளட்டு, ஜைனகாலஜிஸ்ட்டு, அது சுக்கரன்லேயும் வரும் இதுலேயும் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைட்டீஷியன், நியூட்ரிஷன் இதெல்லாம் வந்து சந்திரன். அதே மாதிரி நீரிழிவு நோய் அது சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு சந்திரன் பலமாக இருக்கணும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்னா கட்டடத்துறை, சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல், மோட்டார், ஒரு டிரான்ஸ்போர்ட், ஆட்டோமொபைல்ஸு, இன்ஜினியரிங் இது சம்மந்தப்பட்டது. மெடிசனில் வந்து செவ்வாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் வந்து எலும்பு சர்ஜரிக்கு வரும், எலும்பு சர்ஜரி. அதே மாதிரி general surgery, MS general surgery. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய ராஜ உறுப்பு சர்ஜரி அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் அப்படின்றது தான் பற்கள், BDS, MDS இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஜென்ரலான படிப்புன்னு சொல்லும்போது ஒரு ஜியாலஜி படிக்கிறாரு, ஒரு ஜியாலஜி படிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து செவ்வாய் வரும். அடுத்து புதன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸு, அக்கௌண்ட்ஸு, பிகாம் காமர்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, இதெல்லாம் வந்து வரும். இப்போ ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பண்ணுறாங்க, ஒரு பணம் சம்மந்தப்பட்ட பேங்க் எக்ஸாம்ல எழுதுறாங்கன்னா புதன். மெடிசனில் புதன் எடுத்துட்டோம்னா நரம்பு சம்மந்தப்பட்ட நியூராலஜிஸ்ட்டு, அதே மாதிரி கண்ணிலேயே வந்து கண் புரை நீக்கம், கண் ஆப்ரேஷன் பண்ணுறது. அதே மாதிரி புதன் வந்து நரம்பு, முடி, ஸ்கின்னு, டெர்மட்டாலஜிஸ்ட் இதெல்லாம் எடுத்துக்கலாம். குரு அப்படின்னா குரு ஒருத்தருக்கு பலமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட படிப்பும் ஒத்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸில் அடுத்த லெவல் வாத்தியாராக ப்ரொஃபஷன் பண்ணுறவங்க, இப்போ ஒருத்தங்க டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வாத்தியாராக போகிறதுக்கும் குரு நம்ம எடுத்துக்கலாம். மெடிசனில் பீடியாட்ரிஸ்ட்டு, ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இருதயம் சம்மந்தப்பட்டது, செவ்வாய்க்கு இருதயம் வரும், குருவுக்கு இருதயம் எடுத்துக்கலாம். அடுத்து சுக்கிரன் அப்படின்னா ஒரு ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்டது, ஒரு கலை ஃபைன் ஆர்ட்ஸு, ஒரு விஸ்காம் விஷுவல் கம்யூனிகேஷன், சினிமா சம்மந்தப்பட்ட படிப்பு, இது சம்மந்தப்பட்டது எடுத்துக்கலாம். அதே போல் சினிமா இது எம்பிபிஎஸ்ல வந்து ஜைனகாலஜிஸ்ட் எடுத்துக்கலாம். கரு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஐவிஎஃப் ஐயூஎஃப்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஐயூஎஃப் ஐயுஐ இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது சம்மந்தப்பட்டதெல்லாம் சுக்கிரன். சனி அப்படின்னா ஸ்டீல், இரும்பு சம்மந்தப்பட்ட படிப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஆக்டு, வழக்கறிஞர் கேதுவும் வரும், சனி வரும். ஸோ இது சம்மந்தப்பட்டது எடுத்துக்கலாம். மெடிசனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனினா ஜீரடிக்ஸு, அதை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ராகு கேது வந்து மெடிசனில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னா ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு, நேனோ டெக்னாலஜி, ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் எடுத்துக்கலாம். மெடிசனில் நீங்கள் வந்து ராகு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்கேனு, எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ scan இது மாதிரி எடுத்துக்கலாம். கேது அப்படின்னா ஜென்ரலாக படிக்கும் பொழுது கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தா மெடிசன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது கேதுலேயும் வந்து லாயர் வரும். ஸோ இந்த மாதிரி பார்க்கலாம். மெடிசனில் கேது அப்படிங்கும்போது சித்தா மெடிசன் எடுத்துக்கலாம், ஆயுர்வேதிக் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின்
அண்ணா வணக்கம்ண்ணா. ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல லாபம் ஈட்டுறதுக்கு என்னென்ன பாவங்கள் உதவி பண்ணும் ஸ்டாக் மார்க்கெட்டில்?
பாருங்க. ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது தான் முக்கியமான கிரகம். ஸோ ராகு கேது ஒருத்தருக்கு உபயராசியில பலமா இருந்தா அவங்க ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க. மீதி அத்தனை பேருமே அந்த ஜெயிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஏமாறுறாங்க. ராகு கேது உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்துல பலமா இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு இது எப்படி சொல்றது அப்படின்னா, இப்ப மகர ராசின்னு எடுத்துக்கோங்க. ராகு கேது மூன்றாம் இடத்தில் பலமா, அப்ப மகர ராசிக்கு 3ல வந்து மீனத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த குரு பகவான் மகர ராசிக்கு 4ஆம் இடம் மேஷத்திலேயோ அல்லது கடகத்துல உச்சமாகவோ அல்லது மகரத்துக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்துல பலமா இருந்தா மட்டும்தான் அவன் ஜெயிக்கிறான். இதுவே அந்த குரு பகவான் பலகீனமா இருந்தா ராகுக்கு வீடு கொடுத்தவர் பலகீனம் அடைஞ்சா அதே ஷேர் மார்க்கெட்ல அவங்க சம்பாரிச்சுட்டு தோக்குறாங்க. ஸோ வந்து உபயராசிகள்ல ராகு கேது பலமா இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது தசாபுத்திலே ராகு கேது உள்ள வரணும். இப்போ ஒருத்தர் 2015 கிளைண்ட் ஒருத்தர் பெங்களூர்ல அவருடைய சொத்து மதிப்பு ஒரு 300 கோடி ரூபா சொத்து மதிப்பு இருக்கும். எல்லாமே ஷேர் மார்க்கெட்டில் இழந்து இப்போ ஒரு 50 கோடி ரூபா வச்சிருக்காரு. ஆளே பைத்தியம் மாதிரி இருக்கிறாரு. இப்போ இப்படி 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 இப்படியே இருக்கிறாரு. எல்லாம் இழந்து இழந்து டிப்ரெஷன் ஆயிட்டாரு. அப்புறம் அவர் ஜாதகத்தில் வாங்கி பார்க்கும்போது சுக்கிர தசையில ராகு புத்தியில சம்பாதிச்சாரு. ராகு முடிஞ்ச உடனே அவர் நிறுத்தி இருக்கணும். இப்போ லக்கி பாஸ்கர் படத்தில் சொன்னாங்கல்ல, எப்போ ஆரம்பிக்கிறன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ நேரம் விளையாண்டன்றது முக்கியம் இல்லை, எப்போ நிறுத்துறன்றது முக்கியம். அவர் அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறுத்தி இருக்கணும், நிறுத்தலை. அதனால அவர் அதை விட்டதை பிடிக்கலாம், விட்டதை பிடிக்கலாம், லாஸ் ஆனல அதை பிடிச்சிட்டு நான் வெளில போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் விளையாட மாட்டேன். சரிங்க பாருங்க, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த சூதாட்டம், கேம்பிளிங்கு, இதெல்லாம் ஒன்ஸ் உள்ளே போயிட்டோம்னா திரும்ப வெளியில வரவே முடியாது. அதனால நீங்கள் கிளைண்ட்லாம் கேட்டாங்கன்னா 100 பேர் கேட்டால் 100 பேருக்குமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அதை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே ஜெயிச்சாலும் அவங்க அடுத்தடுத்து ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப கரெக்ட்ண்ணா. செபிலையும் 90% வந்து லாஸ் தான் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு செபியும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூண்ணா. நல்லா ரொம்ப.
Thank you. அடுத்த கேள்வி. ஏன்னா ஒருத்தர் என்ன சொல்லிட்டாரு, சார் எழுதிட்டு வந்து பேசுறீங்கன்னாரு. ஒரு டைம் அது எழுதிட்டு போகாம பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். அதை தான் இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பாக ஜி. இன்னொரு கேள்வி, உபய லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி இல்லையா? அந்த பாதகாதிபதி ஆட்சி உச்சம் ஆனாலே மேரிட்டல் லைஃப்பில் கண்டிப்பாக டைவர்ஸு இது மாதிரி ஆகுமா கட்டாயமா? இல்லைன்னா விதிவிலக்குகள் இருக்கா?
அப்படி கிடையாது. அவர் என்ன கேட்குறாருன்னா, உபய லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி, அது ஆட்சி உச்சமானா மேரிட்டல் லைஃப்ல ப்ராப்ளம் வருமான்னு கேட்குறாரு. இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும் அப்படின்னா நம்ம லக்கணம் பலமா இருக்கணும். சரிங்க, ஹை வேல்யூ லோ வேல்யூன்னு இருக்கு. இப்போ ஒரு சினிமா நடிகை வராங்க, எல்லாரும் அவங்கள வேடிக்கை பார்க்குறாங்க. அவங்க யாரையா கண்டுக்குவாங்களா? கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஹை வேல்யூல இருக்காங்க. அதே சினிமா நடிகை